உதவித்தொகையை உயர்த்தி வழங்க கோரி சென்னையில் போராடிய மாற்றுத்திறனாளிகள் காவல்துறையால் கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். கொஞ்சமும் கருணையின்றி கைது செய்து இரவு முழுவதும் இயற்கை உபாதைகளை கூட கழிக்க விடாமல் அரசு பேருந்தில் ஏற்றி அலைக்கழித்திருக்கிறது இந்த கொடுங்கோல் அரசு.
திரும்ப அங்கிருந்து எங்களை கிளப்பி இப்ப மணி பன்னெண்டரை. இதுவரைய இந்த காவல்துறை எங்களுக்கான சாப்பாடு வசதியோ தண்ணி வசதியோ எந்தவித அடிப்படை வசதியும் செஞ்சு தரல. இதுக்கு மேல ஒரு முப்பது பஸ்ஸுக்கு மேல இங்க இருக்குது, சென்னைக்குள்ள இருக்கு. இந்த முப்பது பஸ் எங்க இருக்கு ஏது இருக்கு எதுவுமே தெரியல. இப்ப மாற்றுத்திறனாளிகளை வந்து ரொம்ப கேவலமா படும் கேவலமா சென்னை காவல் நிலையம் வந்து காவல்துறை வந்து ரொம்ப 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 கேவலமா எங்களை நடத்துறாங்க அப்படிங்கறத வந்து நாங்க இதை பதிவு பண்ணிக்கிறோம். ஏதோ தீவிரவாதிகளை பிடிச்சு வச்சிருக்க மாதிரி கையில்லாத கால் இல்லாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை உள்ள பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னமோ ஓடி போற மாதிரி இந்த காவல்துறை நினைக்கிறாங்க போல. எங்களை வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப மன வருத்தம். விடியல் அரசு விடியல் அரசுன்னு சொல்லி விடியாத ஒரு அற விடியாத ஒரு இரவை எங்களுக்கு காட்டிட்டு இருக்காங்க. இப்படி மாற்றுத்திறனாளிகளை அலக்கழிக்கக்கூடிய ஒரு அரசை இதுவரையே பார்த்ததில்லை. ஜனநாயகம் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க இந்த அரசு.
கொடுமை என்னவென்றால் இந்த மக்கள் விரோத அரசுக்கு காவடி தூக்கும் கம்யூனிஸ்டுகளை திமுக நயா பைசாவிற்கு கூட மதிக்கவில்லை என்பது இந்த போராட்டத்தில் தெரிய வந்துள்ளது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சிபிஎம் கட்சியின் மூத்த தலைவர் பாலகிருஷ்ணனின் மனைவி ஜான்சிராணி காவல்துறையினரால் தாக்கப்பட்டுள்ளார். ஜான்சிராணி சிபிஎம் முன்னாள் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணனின் மனைவி என்பது காவல்துறையினருக்கு தெரியாதா? மூத்த தலைவர் ஒருவரின் மனைவியையே தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கிறார்கள் என்றால் இவர்களின் கையில் சிக்கும் சாமானியர்களின் நிலை எப்படி இருக்கும் என சிந்தித்து பார்க்க வேண்டும். சில மாதங்களுக்கு முன்னர் இதே போல சாலையில் வைத்து காவல்துறையால் தாக்கப்பட்டார். அப்போதே கடும் கண்டனங்கள் எழுந்தது. அதன் பின்னர் பாலகிருஷ்ணன் தனது மனைவியுடன் ஸ்டாலினையும் சந்தித்திருக்கிறார். ஆக ஜான்சிராணி யார் என்பது தெரிந்தே மீண்டும் மீண்டும் அவர் மீது தாக்குதல் நடத்துவது கம்யூனிஸ்டுகளை திமுக எந்த இடத்தில் வைத்திருக்கிறது என்பதற்கு சான்றாக உள்ளது. மக்களிடம் உண்டியல் குலுக்கி வசூல் செய்து மக்கள் பிரச்சனைக்காக போராடிய போது கம்யூனிஸ்டுகளுக்கு குறைந்தபட்ச மரியாதை இருந்தது. ஆனால் இன்று சுயமரியாதையை இழந்து வங்கிக் கணக்கில் செலவுக்கு பணம் பெறும் நிலையில் இருப்பதால் மரியாதையின்றி தவிக்கிறார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர் சர்வாதிகார போக்குடன் தாக்கப்படும் போது கூட அதை கண்டித்து பேச முடியவில்லை என்றால் எதற்கு இவர்கள் கட்சி நடத்த வேண்டும் என மக்கள் கேட்கிறார்கள். சிபிஎம் தரப்பு பதில் சொல்லுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக ஜனநாயக விரோத பாசிச போக்கை கொள்கையாக கொண்டு மாற்றுத்திறனாளிகள் மீது கருணையின்றி நள்ளிரவு முழுவதும் அலைக்கழித்து அடிப்படை உரிமைகளை கூட மறுத்து தாக்குதல் நடத்தியுள்ள விடியா திமுக அரசுக்கு கட்டாயம் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். கூட்டணி கட்சியினர் கும்பிட்டு கூப்பாடு போட்டால் போதும் வென்றுவிடலாம் என கணக்கு போடும் ஸ்டாலினின் கணக்கு காங்கிரஸ் கட்சியினர் சொன்னதைப் போல மூட நம்பிக்கைதான். தேர்தல் முடிவில் இன்று செய்திருக்கும் அராஜகத்திற்கான விலையை ஸ்டாலின் நிச்சயம் கொடுப்பார்.